ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A to Z Chennai Real எஸ்டேட்ல இருந்து இப்போ ஒரு வீடு, அரை கிரவுண்ட் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்க இருக்கு அதை பார்க்கறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாராவது வீடு, லேண்ட், அபார்ட்மெண்ட் பார்த்துப்போம், அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. ஒரு இருபத்தி நாலு அடி ரோட்ல நல்ல ஒரு ரெண்டு கார் பார்க்கிங் வச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இதோட ஃபுல் வீடியோ சேனல் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இப்போதான் வந்து வீடு ரெடி ஆயிட்டே இருக்குங்க. நல்ல ஒரு கிராண்டியரான கார் பார்க்கிங் தனியா கேட்டும், உங்களுக்கு விசிட்டர் பார்க்கிங் தனியா கேட்டும் கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ரெண்டு கார் பார்க்கிங் இருக்க மாதிரி நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் தாங்க. எலிவேஷன் டைல்ஸ் எவ்வளவு அழகா சூப்பரா வந்து பண்ணிருக்காங்க பாருங்க. மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபிளாரல் டிசைன்ல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாவே பண்ணி கொடுத்தாங்க. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் தாங்க. செட் பேக்கோட உங்களுக்கு வந்து இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. பாக்குறதுக்கு நல்ல ஒரு பிரீமியமாவே இருக்குங்க. சுத்தி நல்ல வீடுகள்லாம் இருக்க பகுதி தான். இதோட ஃபுல் வீடியோ சேனல் இருக்கு, வேணும்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பாக்குற லைக் பண்ணுங்க. இதே போல ஒரு அழகான வீடியோ சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.